ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 81வது பாட்டு பார்க்க போறோம். உலப்புயில் பல்லாண்டெல்லாம் உருகன் இன்றியே தலப்பொறை ஆற்றினன் தனையர் வந்திலர் அளப்பு நீர் உடுத்த பாரளிக்கும் மைந்தரை நலப்புகழ் பெற இனி நல்க வேண்டுமால். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். உலப்புயில் பல்லாண்டெல்லாம் முடிவில்லாத பல ஆண்டுகளாக உருகண் இன்றியே எந்த ஒரு துன்பமும் இல்லாதிருக்கும்படி தலப்பொறை ஆற்றினேன், இந்த நிலத்தின் சுமையை தாங்கினேன். தனையர் வந்திலர் எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள புத்திரர்கள் பிறக்கவில்லை. அளப்பு நீர் உடுத்த பார் ஒலிக்கும் கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தை அளிக்கும் மைந்தரை எனக்கு பிறகு காப்பாற்றத்தக்க மைந்தர்களை நலப்புகழ் பெற நன்மையுடன் புகழையும் நான் பெறும் பொருட்டு இனி நல்க வேண்டும், இனிமேல் எனக்கு கொடுத்தருள வேண்டும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். போன பாட்டுல கலைக்கோட்டு முனிவர் தசரதனை பார்த்து என்னை ஏன் இங்க அழைத்து வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு தசரதர் சொல்லக்கூடிய பதில் தான் இந்த பாட்டு. இதுல வேண்டுமால் அப்படின்னு வர்ற இடத்துல ஆள் அப்படிங்கிறது அசைச்சொல். உலப்புயில் எப்பேற்பட்ட ஆட்சி தசரதன் செஞ்சிருக்கான் அப்படிங்கிற இடத்துல உலப்புயில் பல்லாண்டெல்லாம், உலப்பு அப்படின்னா முடிவில்லாத, உலப்புயில் முடிவில்லாத அப்படின்னு பாக்குறோம்ல, அந்த உலப்புங்கிற சொல்லுக்கு அழிவு, குறைவு, இறப்பு, அளவு, உதவுகை, இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல முடிவு அப்படிங்க, அதாவது முடிவு, இறப்பு அந்த மாதிரியான பொருள்ல தான் வருது முடிவில்லாத அப்படின்னு. உருகண் இன்றியே, அதே மாதிரி யாருக்குமே எந்த ஒரு துன்பமும் இல்லாதபடி ஆட்சி செய்தார் அப்படின்னு. உருகண் அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். நான் எப்பவும் அடிக்கடி சொல்ற திருக்குறள் தான். தவம் அப்படிங்கிற அதிகாரத்துல முதல் குறள்லயே அவர் தவத்திற்கான இலக்கணம் சொல்லியிருப்பாரு. அதாவது உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகண் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு அப்படின்னு. அதாவது தான் மேற்கொண்டுள்ள விரதங்களின்படி மூலம் தன் உடம்பை வருத்தி கொண்டும் பிற உயிர்களை வருத்தாமல் இருப்பதும் அதுதான் தவத்திற்கான இலக்கணம் அப்படின்னு. அந்த இடத்துல உயிருக்கு உருகண் செய்யாமை அற்றைய தவத்திற்கு உருன்னு சொல்றாருல, அந்த மாதிரி உருகன் அப்படின்னா இந்த இடத்துல துன்பம் அப்படின்னு அர்த்தம். ஆட்சி செய்தேன் அப்படின்னு சொல்ற இடத்துல தலப்பொறை ஆற்றினேன் அப்படின்னு. தலம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்தலம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லுதான் நம்ம தலப்புராணம் அப்படின்னு சொல்றோம்ல, ஸ்தல புராணத்தை. அந்த மாதிரி இங்க தலப்பொறை, பொறைனா பொறுமைன்னு அர்த்தம். அதனால தலப்பொறை அப்படின்னா நிலச்சுமை அப்படின்னு அர்த்தம். அளப்பு நீர், இங்க கடலை குறிக்கும் போது என்ன சொல்றாரு, அளப்பு நீர் உடுத்த பார்.
அப்படின்னு சொல்றாரு. அதுல அலப்பு அப்படின்னா ஒலிக்கின்ற கடல் அப்படின்னு. அது அலம்பு அப்படிங்கிற சொல் தான் இங்க வலித்து, அதாவது மகரம் வந்து வலித்து பகரமாயி அலம்புங்கிற சொல் அலப்பு அப்படின்னா இருக்கு. அது அலம்பு அப்படின்னாலே நம்ம இப்ப பாத்திரத்தை அலம்புறது, கழுவுறது, அது ஒரு அர்த்தம். இதை தவிர ஒலிக்கக்கூடிய ஒலி, அது சல சலன்னு சிலம்பு ஒலிக்குது இல்ல, அதனாலதான் அது அலம்பு அப்படின்னு சொல்றோம். அந்த ஒரு அர்த்தமும் இருக்கு. இதனாலேயே ஒலிக்கக்கூடிய அலைக்கும் அங்கங்க அலையிறது, அந்த அலையும் அலம்பு. மிகப்பெரிய ஆர்கலி அப்படின்னா கடல்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி அலம்பு அப்படிங்கிறதும் ஒலி எழுப்புறதுனால இந்த இடத்துல கடலை குறிக்குது. இப்ப நம்ம பொதுவாவே அதாவது அர்த்தம் இல்லாம லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கிறது, அல்லது தற்பெருமை டமாரம் அடிக்கிறது, அதையே நம்ம என்ன சொல்றோம், அதை வந்து பறைசாற்றும் விதமாக சொல்வதனாலதான் அதை அலப்பறைன்னே சொல்றோம். அவனை பார் பெரிய அலப்பறை பண்றான் அப்படின்னு. அந்த அலப்பறைங்கிற சொல்லே அலப்பு கூட்டல் பறை, அந்த மாதிரி தற்பெருமை பேசிக்கிறதுன்னு சொல்றோம்ல, அந்த அலப்புங்கிறது தான் இந்த அலம்பு. இந்த அலம்புங்கிற சொல் இங்க அலப்பு நீர் அப்படின்னு வருது, ஒலிக்கக்கூடிய நீர் அப்படின்னு, சலசலன் சத்தம் எழுப்பக்கூடிய நீர் கடல் நீர் தான். அதனால கடல் நீரால் உடுத்த பார், உடுத்தல் அப்படின்னா இந்த இடத்துல சூழப்பட்டது அப்படின்னு. இதேதான் நம்ம தமிழ்தாய் வாழ்த்துலயும் நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை அப்படின்னு தானே சொல்றோம். அதுல ஒரு புடவையாக உடுத்தி கொண்ட அப்படின்னு அர்த்தம் சொல்லலாம். சூழப்பட்ட, மூன்று பக்கங்களிலும் சூழப்பட்ட, கடலால் சூழப்பட்ட நிலமடந்தை அப்படின்னு. அந்த மாதிரி இந்த இடத்துல உடுத்த பார் அப்படின்னா சூழப்பட்ட உலகத்தை அளிக்கும் மைந்தரை நலப்புகழ் பெற அப்படின்னா நம்ம நன்மையுடன் புகழையும் சேர்த்து பெறும் விதமாக எனக்கு புத்திரர்கள் வேண்டும்னு ஒரு அர்த்தம். இன்னொன்னு நலப்புகழ் அப்படின்னா நலம் பயக்கும் புகழ், எனக்கு நன்மை. ஏன்னா அவங்க அவங்களுடைய பிள்ளைகளை வச்சுத்தானே அவங்க எப்பேற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த இடத்துல நலம் பயக்கக்கூடிய புகழ் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கை துணை நலத்தில் அப்படிங்கிற அதிகாரத்துல கடைசி குறள்ல திருவள்ளுவர் என்ன சொல்லியிருப்பாரு, மங்களம் என்ப மனைமாட்சி மற்ற அதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. வேற ஒரு அணிகலனுமே வேண்டாம், ஒரு தாய் தந்தையருக்கு சிறந்த அணிகலன் அவர்களுடைய தந்தை நன்மக்கட்பேறு, நன்மை பயக்கம் கூடிய விதத்துல இருக்கக்கூடிய புத்திரர்கள் அப்படின்னு. அதனாலதான் இங்க நலப்புகழ் பெற அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து, பல ஆண்டுகள் நான் வந்து இந்த நாட்டை, கோசல நாட்டை நான் ஆட்சி செய்து வந்திருக்கேன், ஒரு இந்த நிலத்தை தாங்கியிருக்கேன், நிலச்சுமையை தாங்கியிருக்கேன். எனக்கு மைந்தர்கள் இல்லாம இந்த நாட்டை வழி நடத்தி செல்வதற்கு காப்பதற்கு ஒரு மைந்தர்கள் இல்லையே, இதை நீங்கள் தான் கொடுத்தருள வேண்டும் அப்படின்னு தசரதர் கேட்கிறார். இப்ப இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. உலப்பியில் பல்லாண்டெல்லாம் முருகன் இன்றியே தலப்புரை ஆற்றினேன் தனையர் வந்திலர் அலப்பு நீர் உடுத்த பாரளிக்கும் மைந்தரை நல புகழ் பெற இனி நல்க வேண்டுமால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.